சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற
தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பஜனையானது இன்னொரு 21 நாட்கள் மாலை 7 மணி முதல் இரவு 9 மணி பஜனையும் அதனைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெறும். இந்த பஜனையில் அன்னதானம் கலந்து கொண்டு எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயப்பன் அருளுக்கும் ஆசிக்கும் அனைவரும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பஜனை அன்னதான கட்டளையை GVG இண்டஸ்ட்ரீஸ், GVC imperial mill நிறுவனத்தார் அவர்களும் ஆறுமுகம் தமிழ்ச்செல்வி குரல்குட்டை அவர் குடும்பத்தார்களும் ஏற்றி நடத்தியுள்ளார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் என்றும் அவர் இல்லத்தில் குழந்தைகள் நல்ல கல்வி பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் எந்த நோய் நொடியின்றி நீடுடி வாழ வேண்டுமாகவும் பஜனைக்கு வந்த அனைவருக்கும் இந்த பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகும். அனைவரும் மனதார பிரார்த்தனை செய்து ஒரு 3 கூட்டு பிரார்த்தனை செய்யப்படுகிறது. ஓம் ஓம் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி. ஓங்கி உலகளந்த உத்தமன் வேர்வாடி நாங்கள் நம் பாவிக்கு சாத்தி நீராடினார் தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாறி மீது ஓங்கு ஜன்னலோடு கயலுகள பூங்கொலை போலில் வருபண்டு கண்படுப்ப எங்காரி சித்தமலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பு சிக்கல் நீங்காத செல்வம் நிறைந்தீலோர் என்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் வேர்வாடி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பு சிக்கல் நீங்காத செல்வம் நிறைந்தீலோர் என்பாவாய். வான்முகில் வளாத மலைவளம் சுரக்க மன்னன் பொன்மறை செய்த குறைவில்லாத நீங்கள் வாழ்க நான்மறை அரங்கம் உங்க நற்றவம் மல்க மேன்மைகொள் செயல் நீதி விளங்க உலகமெல்லாம் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்தா அன்னதான பிரபு தத்துவ ஸ்ரீ ஐயன் ஐயப்பன் அருள் ஆசிரியர் பல்லாண்டு பல நூற்றாண்டுகள் நீடுபடி வாழ வேண்டும். அவர் என்றும் அவரை மறவாத வரம் உங்கள் அனைவரும் கொடுக்க வேண்டும். சாமி சாமி அப்படியே 5 நிமிஷம். சுவாமியே அன்னதான பிரபுவே, சுவாமியே அன்னதான பிரபுவே, சுவாமியே அன்னதான பிரபுவே, சுவாமியே.
சரணமையப்பா, சரணமையப்பா,
சாமியே சரணம் சரணம் பண்ண ஐயப்பா. இப்போ வந்து சாப்பாடு வந்து நம்ம காட்டை கொண்டாந்து இதுல இருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம் வெரைட்டி. அது எதுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோன்னா, நிறைய சாமிமார்கள் வந்து மதியானம் சாப்பிடாம விரதம் இருக்கிறாங்க. அதனால நைட்டு சாப்பிடும்போது கொஞ்ச நாள் அன்னம் சாப்பாடு இருக்கணுமே அப்படிங்காக தான் ஒயிட் ரைஸாக டேரெக்டாக போடாமல் டெய்லி டெய்லி ஒரு சாமி வந்து என்ன பண்ணாங்க, நம்ம எதனாலும் ஒரு வந்து வெரைட்டி ரைஸ் சாமிமார்களுக்காக எல்லாத்துக்குமே இருக்குது.